ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியே கிளம்பலான் இருக்கேன். ஸோ அதனால் கார் வந்து க்ளீன் பண்ணணும் இல்லையா, ஏன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. அதனால் வந்து கார் க்ளீன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். வாங்க பார்ப்போம். இப்படி இந்த பக்கம் தான் இப்படி. ஓகே.
நம்ம கேமராமேன்கிட்ட நான் புஷ்ஷன்னு சொல்லிகிட்டு இருந்தேங்க. அவங்க அந்த பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே வாளியை தூக்கிட்டு போய் தெருவோரமாக இருக்க நம்ம தெரு பைப்பில் தண்ணி பிடிச்சி கார் கழுவுறதுலேயே இருக்குது ஒரு சுகமே சுகந்தாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதான். ஆனால் தேய்ச்சி கழுவ வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஏன்னா பூனைங்கெல்லாம் வந்து காரு மேலே ஏறி ரொம்ப அட்டகாசம் பண்ணி வச்சுருந்துச்சு. அதனால் ரொம்ப க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை கிளாத்தை வச்சு அதையும் நல்லா ட்ரை பண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சைடு பார்க்குறப்ப நம்மளோட டாக் இருந்துச்சுங்க. அதுக்கும் ஒரு குளியல் போட்டுடலாமா, அது தண்ணின்னு சொன்னாவே கண்டிப்பாக ஓடி போயிடும் எங்கள் நாய். ஸோ அது அப்படியே போய் மல்லக்க அப்படியே தர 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 தரன்னு இழுத்துக்கிட்டு அப்படியே வந்து அதுக்கும் ஒரு ஷாம்பு போட்டு நல்லா குளிப்பாட்டினாங்க. ரோட்டில் போகிறவங்க வாரவங்க எல்லாருமே பார்த்துட்டே போனாங்க, நாய் குளிப்பாட்டுறியா அப்படின்ட்டு. ஸோ எனக்கு நாய்கை வந்துன்னா ரொம்ப பிடிக்கும். அனிமல்ஸ்னாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் நாயின்னா நான் ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பேன். அதுக்கு நல்லா குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் கார் முன்னாடி நின்று
அந்த காரை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு அந்த துணியும் இதிலே காய வச்சிட்டேன், ஏன்னா டைம் இல்லாதனால.
அதுக்கப்புறம் நானும் நல்லா ஒரு குளியல் போட்டுட்டு காரியம் கழுவி வச்சு நாயும் குளிப்பாட்டியாச்சு. நானும் ஒரு குளியல் போட்டுட்டு வந்துட்டு வெளியே வந்து பார்த்தா நாய் என்ன கண்டோன்னே ஓடுதுங்க. ஏன் ஓடுதுன்னு தானே பார்க்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, அது குளிக்கணுன்னாவே பயங்க. அதனால் ஓடி போக பார்த்துச்சு. அப்புறம் என்னை பார்த்தோன்னே நின்றுக்குச்சிங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிட்டேங்க. ரெடி ஆகி கொஞ்சம் வெளியே கிளம்ப ரெடி ஆகிட்டேன். ஸோ நான் மேக்கப்புக்கு தான் கிளம்புனேன். அதோடு பார்த்திங்கன்னா பூனை குட்டி போட்டிருக்குதுங்க. அந்த பூனை குட்டியும் பார்த்திங்கன்னா கண் அப்படியே ப்ளூ கலரில் இருக்குங்க, பார்க்கவே அழகாக இருக்கும். ஸோ அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.